Hi everyone, welcome to PK Story-Box. கதைகள் உயிர் பெறும் இடம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கற்பனை மற்றும் உணர்ச்சிகள் நிறைந்த புத்தம் புதிய கதையை நாங்கள் உங்களுக்கு கொண்டு வருகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்தவும். உங்களுக்கு பிடித்த அடுத்த கதை காத்திருக்கிறது. கதைக்குள் செல்வோம். மறைக்கப்பட்ட நாடித்துடிப்பு, கிரியேட்டட் பை பிரபாகரன் ரகுபதி. பரபரப்பான சென்னை நகரத்தில் போக்குவரத்து நெரிசலுடன் மல்லிகை வாசனை கலந்த இடத்தில் திருமதி ஜிச்சல் மேத்யூ என்ற ஒரு செவிலியர் வசித்து வந்தாள். 35 வயதில் செயின்ட் மேரிஸ் பொது மருத்துவமனையில் மிகவும் அர்ப்பணிப்புள்ள செவிலியர்களில் ஒருவளாக ஜிச்சல் ஒரு நற்பெயரை பெற்றிருந்தாள். அவளது அமைதியான நடத்தையும் உறுதியான கைகளும் பெரும்பாலான மருத்துவர்கள் எண்ண முடியாத அளவுக்கு அதிகமான உயிர்களை காப்பாற்றியிருந்தன. ஒவ்வொரு காலையிலும் அவள் தனது சோர்வை மறைக்கும் புன்னகையுடன் மருத்துவமனை வாயில்கள் வழியாக நடந்து சென்றாள். இருப்பினும் அந்த வெள்ளை சீருடைக்குள் சிலரால் கற்பனை செய்ய முடியாத ரகசியங்கள் இருந்தன. ஜிச்செல்லின் வாழ்க்கை செயின்ட் மேரிஸின் ஒளிரும் தாழ்வாரங்களில் மட்டும் நின்றுவிடவில்லை. அவளது வழக்கமான பணிநேர மாற்றத்திற்கு அப்பால் அவள் மற்றொரு வாழ்க்கையை வாழ்ந்தாள்: உயிர் வாழ்தல், ஆபத்து மற்றும் அமைதியான கிளர்ச்சி. அவளது சக ஊழியர்கள் அவளை ஒரு இரக்கமுள்ள செவிலியராக அறிந்திருந்தனர். ஆனால் வேலை நேரத்திற்குப் பிறகு அவள் என்ன செய்தாள் என்பது யாருக்கும் தெரியாது. 5 ஆண்டுகளுக்கு முன்பு பேரழிவு இழைத்த சென்னை வெள்ளத்திற்குப் பிறகு இரட்டை வாழ்க்கை தொடங்கியது. காயத்தால் அல்ல, மருத்துவ வசதி இல்லாததால் மக்கள் இறப்பதை அவள் பார்த்திருந்தாள். மருந்து வாங்க முடியாமல் காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் மிகவும் அவதிப்பட்டனர். அந்த உதவியற்ற தன்மை அவளுக்குள் ஏதோ ஒன்றை செதுக்கியது, இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்ற உறுதியுடன். எனவே ஜிச்சல் வெளியேற்றப்பட்ட நோயாளிகளிடமிருந்து பயன்படுத்தப்படாத மருந்துகளை சேகரிக்கத் தொடங்கினாள். டி நகரில் உள்ள தனது சிறிய குடியிருப்பில் அவற்றை கவனமாக மீண்டும் பேக்கிங் செய்து டோஸ்களை கையால் லேபிளிட்டாள். முதலில் இது ஒரு சாதாரண முயற்சி, சில ஆன்டிபயாட்டிக்கள் மற்றும் வலி நிவாரணிகள் மட்டுமே. விரைவில் சைதாப்பேட்டைக்கு அருகிலுள்ள சேரிகளில் இந்த செய்தி அமைதியாக பரவியது.
இருண்ட பிறகு மக்கள் அவளை பார்க்கத் தொடங்கினர். அவளை சிஸ்டர் ஏஞ்சல் என்று அழைத்தனர். அவள் ஒருபோதும் பணம் கேட்கவில்லை. மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற நேர்மைக்காக மட்டுமே அவள் செய்தாள். அவளுடைய வீட்டில் உள்ள சிறிய மருத்துவமனை உதவி நாடும் நோயாளிகளுக்கு ஒரு சரணாலயமாக மாறியது. ஆனால் ரகசியம் ஆபத்துகளுடன் வந்தது. அவளுடைய தொழில் ரீதி கடமைகளுக்கு அப்பால் உரிமம் இல்லாமல் மருந்து விநியோகிப்பது சட்டவிரோதமானது. ஆனாலும் ஜிச்செல்லேவால் நிறுத்த முடியவில்லை. மனசாட்சி சட்டத்தை விட கனமானது. ஒவ்வொரு இரவும் அவள் மருத்துவமனை பணி நேரத்திற்குப் பிறகு தனது மதிய உணவுப் பையில் மறைத்து வைக்கப்பட்ட மருந்து பொருட்களை சுமந்து கொண்டு குறுகிய தெருக்களில் வீட்டிற்கு நடந்து சென்றாள். பள்ளி ஆசிரியரான அவளது கணவர் மேத்யூ அவளுடைய பணியை பற்றி அறிந்திருந்தார். ஆனால் அவளுடைய பாதுகாப்பு காரணத்திற்காக அவர் பயந்தார். நீ எல்லாவற்றையும் பணயம் வைக்கிறாய் ஜிஜி என்று அவர் கிசுகிசுப்பார். மருத்துவமனை நிர்வாகம் கண்டுபிடித்தால் நீ உன் வேலையை இழக்க நேரிடும் அல்லது அதைவிட மோசமான நிலைக்கு தள்ளப்படுவாய். ஆனால் ஜிச்சல் சிரித்துக் கொண்டே, என்னால் நோயை குணப்படுத்த முடியாவிட்டால் நான் ஒரு செவிலியராக இருப்பதன் பயன் என்ன என்று கேட்டாள். பகலில் அவள் குளிர்சாதன வசதியுள்ள வார்டுகளில் உள்ள பணக்கார நோயாளிகளுக்கு சிகிச்சையளித்தாள். இரவில் அவள் தன்னுடைய தனிப்பட்ட அறையில் மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் காயங்களை தைத்தாள். அவளுடைய மருத்துவ குறிப்பேட்டில் கையால் எழுதப்பட்ட மருந்துச் சீட்டுகள் மற்றும் உயிர் பிழைத்த கதைகள் நிறைந்திருந்தன. அவளுடைய ஆரம்பகால நோயாளிகளில் ஒருவன் அருள் என்ற சிறுவன் பாம்புக்கடியால் பாதிக்கப்பட்டு விஷ எதிர்ப்பு மருந்துக்கு பணம் இல்லாமல் இருந்தான். ஜிச்சல் தனது தொடர்புகளை பயன்படுத்தி மருத்துவமனையின் உபரி இருப்பிலிருந்து ஒரு குப்பியை கடத்தினாள். அருள் உயிர் பிழைத்தான். அதன் பிறகு ஒவ்வொரு வருடமும் அவனது தாயார் பூக்களை கொண்டு வந்தாள். மற்றொரு இரவு ஒரு வயதான மீனவர் காலில் ஏற்பட்ட புழுக்கமான காயத்துடன் வந்தார். பணம் செலுத்தப்படாததால் மருத்துவமனை அவரை திருப்பி அனுப்பியது. ஜிச்சல் தானே காயத்தை சுத்தம் செய்து மிகுந்த கவனத்துடன் ஆன்டிபயாட்டிக் களிம்பை தடவினாள். ஒரு வாரத்திற்குள் தொற்று தணிந்தது. அந்த மனிதன் மீண்டும் நடந்தார். இதுபோன்ற கதைகள் நகரத்தின் முக்கிய இடங்களில் கிசுகிசுப்புகளாக பரவின. சிகிச்சைக்காக மட்டுமல்ல, நம்பிக்கைக்காகவும் மக்கள் அவளை தேடத் தொடங்கினர். ஆனால் கவனத்துடன் ஆபத்து வந்தது.
ஒரு மாலை நேரத்தில் தெருவின் மறுபக்கத்தில் இருந்து தனது கிளினிக்கை சாதாரண உடையில் ஒருவர் பார்த்து கொண்டிருப்பதை அவள் கவனித்தாள். அவளுடைய நாடித்துடிப்பு அதிகரித்தது. அது ஒரு சுகாதார ஆய்வாளராக இருக்குமோ? அன்று இரவு அவள் கதவை மூடிவிட்டு அமைதியாக அமர்ந்தாள். கைகள் நடுங்கின. மறுநாள் எதுவும் நடக்காதது போல் அவள் மருத்துவமனை பணியை தொடங்கினாள். ஆனால் ஒரு விதமான அச்ச உணர்வு அவளின் உள்ளே நுழைந்து அவளை கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமித்தது. ஒரு வாரம் கழித்து மருத்துவமனையில் ஒரு நோயாளி அவளை அடையாளம் கண்டுகொண்டான். சிஸ்டர், சைதாப்பேட்டையில் என் மகளுக்கு நீங்கள்தான் சிகிச்சை அளித்தீர்கள் என்று அவன் கூச்சலிட்டான். அவளுடைய இதயம் நின்றுவிட்டது. ஒரு மருத்துவர் திரும்பி பார்த்தார். ஜிச்சல் ஒரு புன்னகையை கட்டாயப்படுத்தி உரையாடலை திசை திருப்பினாள். அன்று இரவு மேத்யூவிடம் நிறுத்த வேண்டிய நேரம் இது என்று சொன்னாள். ஆனால் ஒரு அழைப்பு வந்தது. மழையில் சிக்கிய ஒரு கர்ப்பிணி பெண். ஜிச்சல் தனது கிட்டை எடுத்துக்கொண்டு பருவமழையை கடந்து இதயத்துடிப்புடன் ஓடினாள். ஒரு தற்காலிக தங்குமிடத்தில் குழந்தையை பெற்றெடுத்தாள். கிருமி நீக்கம் செய்யப்பட்ட கத்தரிக்கோலால் தொப்புள் கொடியை வெட்டினாள். குழந்தையின் முதல் அழுகை அவளால் ஏன் கைவிட முடியவில்லை என்பதை நினைவூட்டியது. ஒவ்வொரு உயிரும் முக்கியம் என்று அவள் தனக்குள் கிசுகிசுத்தாள். காலப்போக்கில் அவளுடைய ரகசிய மருத்துவமனை உருவானது. அவள் உள்ளூர் பெண்களுக்கு அடிப்படை முதலுதவி மற்றும் சுகாதாரம் குறித்து பயிற்சி அளிக்கத் தொடங்கினாள். ஒன்றாக அவர்கள் சத்தமில்லாமல் குணப்படுத்துபவர்களின் குழுவாக மாறினர். மீதமுள்ள பேண்டேஜ்கள், உப்பு பாட்டில்கள் மற்றும் தைரியத்தை பகிர்ந்து கொண்டனர். ஜிச்சல் ஒரு செவிலியராகவும் வழிகாட்டியாகவும் ஆனாள். அவளது மாணவர்களில் ஒருவளான மீனா ஒருமுறை, மருத்துவம் வெறும் அறிவியல் அல்ல, அது இரக்கம் என்று நீங்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர்கள் என்று கூறினாள். அந்த வார்த்தைகள் ஜிச்செல்லுக்கு வழிகாட்டும் ஒளியாக மாறியது. ஆனால் மருத்துவமனை நிர்வாகம் அதை கவனிக்கத் தொடங்கியது. மருத்துவமனை பொருட்களை ஒரு செவிலியர் தவறாக பயன்படுத்துவது குறித்து செயின்ட் மேரி நிர்வாகத்திற்கு ஒரு அனாமதேய தகவல் கிடைத்தது.
ஒரு உள்தணிக்கை தொடங்கியது. ஜிச்சல் இறுக்கப்படுவதை உணர்ந்தாள். அவள் தனது பகுதிநேர சேவையின் அனைத்து தடயங்களையும் அழித்துவிட்டாள், பதிவுகளை எரித்தாள், மருந்தை மறைத்தாள், வாரக்கணக்கில் நோயாளிகளைச் சந்திப்பதை நிறுத்தினாள். அமைதி தாங்க முடியாததாக அவளுக்கு இருந்தது. ஒவ்வொரு இரவும் நகரத்தின் சத்தங்களை கேட்டு அவள் போதுமானதைச் செய்திருக்கிறாளா என்று யோசித்தாள். பின்னர் ஒரு மாலை ஒரு குழந்தை அவள் கதவை தட்டினான். காய்ச்சலுடனும் மூச்சு பிரச்சனையுடனும் இருந்தான். அவளால் அவனை விரட்ட முடியவில்லை. இரவு முழுவதும் அவள் அவனுக்கு சிகிச்சை அளித்தாள். அவனது நாடித்துடிப்பு மற்றும் வெப்பநிலையை கண்காணித்தாள். விடியற்காலையில் காய்ச்சல் நீங்கியது. ஆனால் அன்று காலை ஆய்வாளர்கள் அவளுடைய வாசலுக்கு வந்தனர். யாரோ குழந்தையை பின்தொடர்ந்து வந்திருக்கலாம் என்று அவள் யோசித்தாள். திருமதி மேத்யூ, அங்கீகரிக்கப்படாத மருத்துவ பயிற்சி பற்றி நாம் பேச வேண்டும் என்று அதிகாரி கடுமையாகச் சொன்னார். மேத்யூ அவள் அருகில் நின்றான். அவனது முகம் மங்கலானது. ஜிச்சல் எதிர்க்கவில்லை. அதிகாரியின் கண்களை பார்த்து, நான் சரியானதை மட்டுமே செய்தேன் என்று அவள் கூறினாள். இந்த செய்தி சென்னை முழுவதும் பரவியது. சட்டவிரோத சிகிச்சைக்காக செவிலியர் கைது செய்யப்பட்டாள். சமூக ஊடகங்கள் அவளை பாதுகாக்க வெடித்தன. முன்னாள் நோயாளிகள் முன்வந்து அவள் தங்கள் உயிரை காப்பாற்றிய கதைகளை பகிர்ந்து கொண்டனர். பத்திரிகையாளர்கள் அவளை சேரிகளின் புளோரன்ஸ் நைட்டிங்கேல் என்று அழைத்தனர். மருத்துவமனை அவளை இடைநீக்கம் செய்தது. விசாரணை நிலுவையில் உள்ளது. ஆனால் பொதுமக்களின் உணர்வு கடல் அலையாக மாறியது. அவளது சட்டப்பூர்வ பாதுகாப்பிற்காக நன்கொடைகள் குவிந்தன. சுகாதார அணுகுமுறையில் சீர்திருத்தங்களை கோரி அரசு சாரா நிறுவனங்களும் ஆர்வலர்களும் பேரணி நடத்தினர். இறுதியில் நீதிமன்றம் மனிதாபிமான அடிப்படையில் அவளை விடுவித்தது. ஜிச்சல் வீடு திரும்பியபோது அவளது வீட்டு வாசலில் பூக்கள் மற்றும் கடிதங்கள் காத்திருந்தன. அவள் குணப்படுத்திய மக்கள் வெளியே நின்று உள்ளே செல்லும் போது கைதட்டினர். தான் இனி தனியாக இல்லை என்பதை உணர்ந்ததால் அவள் முகத்தில் கண்ணீர் வழிந்தது. சட்டப்பூர்வமாக தனது மருத்துவமனையை மீண்டும் திறக்க முடியாவிட்டாலும் அவளது மாணவர்கள் தனது பணியை தொடர்ந்தனர். அவர்கள் தங்கள் முயற்சியை ஜிச்சல் சுகாதார குழு என்று பெயரிட்டனர்.
இந்த இயக்கம் சென்னையின் ஏழ்மையான சுற்றுப்புறங்களில் பரவியது. ஜிச்சல் சத்தமின்றி அவர்களுக்கு ஆலோசனை வழங்கத் தொடங்கினாள். தன்னார்வலர்களுக்கு பாதுகாப்பான மருத்துவ பயிற்சி அளித்தாள். அவள் இனி ஒளிந்து கொள்ள தேவையில்லை, ஆனால் அவள் புதிய எல்லைகளுக்குள் புத்திசாலித்தனமாக பணியாற்றினாள். நகரின் செவிலியர் கல்லூரிகளில் மருத்துவ நெறிமுறைகள் விரிவுரைகளின் ஒரு பகுதியாக அவளது கதை மாறியது. விதிகளுக்கு அப்பாற்பட்ட இரக்கம் பற்றிய கருத்தரங்குகளில் அவள் பேசினாள். குணப்படுத்துவது அது ஒரு பாக்கியம் அல்ல, அது ஒரு பொறுப்பு என்று அவள் ஒருமுறை கூறினாள். மேலும் சென்னையின் மெரினா கடற்கரையில் சூரியன் மறையும் போது ஜிச்சல் தான் இதற்கு முன் காப்பாற்றிய குழந்தைகள் அலைகளில் ஓடுவதை பார்த்தாள். அந்த நொடியில் அவள் அறிந்தாள், அவள் கடந்த காலத்தில் வாழ்ந்த ரகசிய வாழ்க்கை ஒரு பரம்பரை சொத்தாக மாறிவிட்டது. அனைவருக்கும் நன்றி. உங்கள் கருத்துக்களை கேட்க ஆவலாக இருக்கிறோம். கமெண்ட்ஸ் மூலம் உங்கள் எண்ணங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள்.